களை கட்டும் தேர்தல் திருவிழா. அரசியல் கட்சிகள் சுயேட்சை வேட்பாளர்கள் தீவிரம். ஒரே நாளில் நானூற்றி ஐந்து பேர் மனுதாக்கல். ஊட்டியில் திமுக பாஜனதா தொண்டர்கள் மீது போலீஸ் தடியடி மறியல். வாபா. அப்புறம் ஒரு முக்கியமான கோரிக்கை, அந்த அழகைங்க இருக்கானுங்க இல்லைங்க, தாங்க இந்த வெயிலில் கீழில் அது இது கூட்டம் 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 கூட்டம். அவங்களுக்கு ஐநூறுரூவா பத்தலையாமா, ஆயிரரூவா வேணுமா, பயங்கர வெயில் அடிக்குதான். நான் பார்த்து நேற்று நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்க, நான் என்ன சொல்லலை. அதாங்க காலையில் இந்த மீட்டிங்கு, மத்தியானம் அந்த மீட்டிங்கு, அப்புறம் அந்தாண்டி மீட்டிங்கு, அப்புறம் இந்தாண்டி மீட்டிங், மீட்டிங் மீட்டிங் துட்டு வாங்கிட்டு பிரியாணி வாங்கிட்டு குவார்ட்டர் வாங்கிட்டு குடிப்பானுங்களே, அவனுங்களுக்கு பயங்கரமாக வெயில் அடிக்குதான். ஐநூறுரூவா பத்துலையும் ஆயிரரூவா வேணுமா, சிலர் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. தயவு செஞ்சு நானூற்றி ஐம்பது பேரா, பாவங்க ஏழைங்க, நீங்கள் அயோக்கியத்தனம் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சும் வெயில்லையும் ஐநூறு சாவரம் ரெண்டாயிரரூவா கொடுத்தா என்ன ஒரு நாளைக்கு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடக்கம். ஒம்பது லட்சத்து பத்தாயிரம் பேர் எழுதுகிறார்கள். அன்பான மாணவர்களே, my dear beautiful children's, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சில நேரத்தில் நான் உங்களை ரொம்ப பயங்கரமாக திட்டுறேன், உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் திட்டுறேன், உங்கள் அப்பா அம்மா உங்களை ஒழுங்காக வளர்க்கல வளர்க்கல அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்க ஒழுங்காக கஷ்டப்பட்டு உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனா நீங்கள் ஒழுங்காக போய் படிக்கவும் மாட்றீங்க. அதனால் வந்து நான் உங்களை சம் சில நேரங்களில் திட்டுறேன், கடிஞ்சிக்கிறேன். ஒரு அப்பா குழந்தைங்க மேலே கடிஞ்சிக்கிறதுக்கு அந்த கோவிலை நீங்கள்லாம் வந்து எங்கே பிறந்திருக்கணும்னு தெரியுமா? ஆ இந்த கேவலமான நாட்டில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடாது. உங்கள் அப்பா அம்மா உங்களை இங்கே பெற்றிருக்கக்கூடாது. உங்களெல்லாம் எங்கே பெற்றிருக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கே பெற்றிருக்கணும்? உலகத்தில் ஒரு பத்து நாடுகள் மகிழ்ச்சியான நாடுகள் இருக்குது, அங்கே பெற்றிருக்கணும். சரி பரவாயில்ல, படிங்க, படிப்பு தான் முக்கியம். நெல்லை மார்ச் இருபத்தி ஆறு. வெள்ள நிவாரண நிதியை தர மறுக்கும் மத்திய அரசுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு. நெல்லை தேர்தல் பிரசா பிரச்சாரத்தில் முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. தென் சென்னையில் போட்டியிட திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியன், அதிமுக சார்பில் ஜெயவர்தன், ப ஜனதா சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் மனு தாக்கல் செய்தபோது எடுக்கப்படும். சென்னை நெல்லை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிப்பு. ராபர்ட் புரூஸ். தாரகை கத்பர்ட். பாஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணை மந்திரி எல் முருகன் ஆகியோர் மறியலில் ஈடுபட்ட போது எடுத்த படம்.
பாஜனதா உள்பட அனைத்து கட்சியினர் மீது போலீசார் தடி அடி நடத்திய காட்சி. ராமநாதபுரம் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டி. ஓ பன்னீர்செல்வம் வேட்புமனு தாக்கல். என்னை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய பிரதமர் மோடி வருகிறார் என பேட்டி. ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வேட்பு மனு தாக்கல் செய்தபோது எடுத்த படம். செல்லங்களே, மாணவர்களே, அன்பான எனது பிள்ளைகளே, எக்ஸாம் ஒம்பது லட்சத்தி பத்தாயிரம் பேர் எல்லோரும் பாஸ் மார்க் எடுத்தால் போதும். ஃபுல் மார்க் தேவையில்லை, நூற்றுக்கு நூறு தேவையில்லை. அதெல்லாம் அல்பாயுசுங்க, புரியுதா? இந்த பாரதி இருக்கிறான் பார்த்தியா, தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லைன்னா ஜகத்தினை அழித்து விடுவேன்னா. அவன் சாகும்போது பதிமூணு பேர் கூட இல்லை. அவன் ஃபோட்டோவை வச்சு சம்பாரிச்சுன்னு இருப்பாங்க, கவிதைன்ற பேரில் ஊரை ஏமாற்றின்னு இருப்பாங்க. திருட்டு பசங்க கேட்டால் கவிஞன்னுவான், புலங்கன்னுவான், பொறிய எழுத்தாளன்னுங்க. அரசியல் லைட்டாக ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கோ, ஆனால் படிப்பையும் அப்படி தான் ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கோ. பாஸ் மார்க் போதும், சர்டிஃபிகேட்டை ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கோ போதும். ஆனால் உன்னை காதலி, உன்னை நேசி, உன்னை லவ் பண்ணு, உன் ஆரோக்கியத்தை பாரு, குடிக்காத, தண்ணி போடாத, அதை போடாத, நீ நல்லா இருக்கிறன்னு வச்சுக்க. அந்த திருட்டு நாய் இருக்காங்களே அந்த அரசியல்வாதி, அவன் லொட்டு லோகம் உலகம் பூரா உன் காலடியில் வந்து கிடக்கும் கண்ணு, உன் காலடியில் வந்து கிடக்கும். எவனுக்கும் கையெடுத்துக்க முடியாத, காலில் விழுகாத, அவனுங்க வந்து உன் காலில் போயிட்டோம். ஓகே வச்சாலும் நல்லா படித்து தேர்ச்சி பெற்று உன் குடும்பத்தை காப்பாற்றி செல்லம். மும்பை, மார்ச் இருபத்தி ஆறு. மும்பை அருகே கொடூரம். ரூபாய் இருபத்தி மூணு லட்சம் கேட்டு சிறுவன் கடத்தி கொலை, தையல்காரர் கைது. யார் முதலில் மனு தாக்கல் செய்வது? வடசென்னை தொகுதி அலுவலகத்தில் திமுக அதிமுக காரசார வாக்குவாதம். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசிய போது எடுத்த படம். ஓ பன்னீர்செல்வத்தை எதிர்த்து நிற்கும் ஓ பன்னீர்செல்வம். அரசியலில் எதிரி, நேரில் தோழிகள். தமிழிசை சவுந்தரராஜன், தமிழச்சி தங்கப்பாண்டியன் கட்டி அணைத்து நலம் விசாரிப்பு.
நடிகை ராதிகா விஜய பிரபாகரன் திடீர் சந்திப்பு. வீரப்பன் சமாதியில் வேட்பு மனுவை வைத்து வழிபட்ட மகள். ஜல்லிக்கட்டு காளைகளுடன் வந்த வேட்பாளர். தேர்தல் அதிகாரியை எழுந்து நின்று வேட்பு மனுவை வாங்க சொன்ன விவசாயி. கூட்டணி கட்சியினரை அழைக்காமல் குடும்பத்துடன் வந்தவர். வடசென்னை வேட்பு மனு தாக்கலின் போது தள்ளு முள்ளு, அமைச்சர் மீது அதிமுக புகார். தேமுதிக ப ஜனதா சார்பில் களம் இறங்குகின்றனர். விருதுநகரில் விஜய பிரபாகரன், நடிகர் ராதிகா வேட்புமனு தாக்கல். கனிமொழி எம்பி பத்து தொகுதியில் பிரச்சாரம். தலைவர்கள் இன்றைய பிரச்சாரம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடி, ராமநாதபுரம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி, திருநெல்வேலி. திமுக இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் திருவண்ணாமலை, வேலூர். அதிமுக வேட்பாளருக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். காங்கிரஸ் வேட்பாளர்கள் வாழ்த்து. திமுக ம திமுக இடையே எந்த மனக்கசப்பும் இல்லை. துரை வைகோ பேட்டி. தொகுதி கண்ணோட்டம். தூத்துக்குடி கனிமொழி எம்பி சாதி வாரியாக தொழில் நகரம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிவு எப்படி? வெற்றி யார் கையில்? மக்கள் கோரிக்கை, புதிய தொழிற்சாலை, வாக்காளர் விவரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர்.
தேனி, மார்ச் இருபத்தாறு. திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வைத்துள்ளன. டிடிவி தினகரன் சாடல். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட பா. ஜனதா வேட்பாளர் எல். முருகன் வேட்புமனு தாக்கல். திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முத்தரசன் இருபத்தி எட்டாம் தேதி பிரச்சாரத்தை தொடங்குகிறார். தூத்துக்குடியில் முதலமைச்சர் மு. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி இன்று ஒரே நாளில் பிரச்சாரம். வடசென்னை அதிமுக வேட்பாளர் சொத்து விவரம். கமல்ஹாசனிடம் திமுக வேட்பாளர் வாழ்த்து. தலைவர் வேட்பாளர் தேர்வு பற்றி ஆலோசனை நடைபெற்று வருகிறது. கட்சி பிரமுகர், நீங்கள் வேட்பாளரை அறிவிக்கிறதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சிருங்க. அண்ணா, நீங்கள் கேட்ட சின்னம் கிடைக்கலையே. டாய், ஜெயிக்கிறவனுக்கு தாண்டா அதை பற்றி கவலை பண்ணணும். போடா டாய், போடா போடா போடா. காஞ்சிபுரம் தொகுதியில் முக்கிய கட்சி வேட்பாளர்கள் உள்பட எட்டு பேர் மனு தாக்கல். தாழம்பூ தாழம்பூரில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் அணி வகுப்பு. ஒரக்கடம் அருகே லாரி சக்கரத்தில் சிக்கி காவலாளி பலி. வண்டலூர் பள்ளியில் விளையாட்டு தின கொண்டாட்டம். தாம்பரம் மாநகராட்சி சார்பில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு பாடல் கலெக்டர் வெளியிட்டார். காஞ்சிபுரம் பட்டுச்சேலை மூலப்பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி நீக்கப்படும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. உத்திரமேரூர் அருகே தொழிலாளி சாவில் மர்மம், மனைவி மாமியார் மீது போலீசில் புகார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சி வேட்பாளர்கள் மனு தாக்கல். உத்திரமேரூர் வேணுகோபாலசாமி கோவிலில் புஷ்ப யாகம். செங்கல்பட்டு அறுவை சிகிச்சை செய்த பெண் பலி, கணவருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் நஷ்ட ஈடு வழங்க தனியார் ஆஸ்பத்திரிக்கு கோர்ட் உத்தரவு.
ஸ்ரீபெரும்புதூர் தனியார் நிறுவனத்தில் இரும்பு கேட்டு விழுந்து காவலாளி பலி. பரனூர் சுங்கசாவடி அருகே கேரளாவுக்கு கடத்த முயன்ற நாற்பத்தஞ்சு மாடுகள் மீட்பு. தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு நூற்றி தொண்ணூறு கம்பெனி துணை இராணுவம். வயது முதிர்ந்தோர் தபால் ஓட்டு போடுவதற்கு ஏழு லட்சம் படிவங்கள் விநியோகம். தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். எல்லாம் நல்ல விஷயங்கள் தான் அதிகாரி, தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களே வணக்கம். ஆனால் ஒரு விஷயம், இந்த வயதானவன் ஓட்டு போட்டால் என்ன போடலன்னா நான் சாவ போகுது இன்றைக்கோ நாளைக்கோ, அவனை விட்டுருங்க. அது எதுக்கு தேவையில்லாத ஏழு லட்சம் படிவுகள் காசு வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூறு கம்பெனி துணை இராணுவம் எதற்கு? ஒரு நூறு ட்ரோன், ஆள் இல்லாத ட்ரோன், ஹை ஹைலைட்டடு கேமராஸு, சும்மா செமையா பக்காவாக நல்ல ஸ்ட்ரென்த்து கேமராவை சுற்றி கொடுங்க. தமிழ்நாடு பூரா, இந்தியா பூரா சுற்றி கொடுங்க. ஒரு திருட்டு பையன் ஒரு கள்ள ஓட்டு போடுறான பார்ப்போம். கேமரா ட்ரோன் தொட்டி தொட்டி போய் ஒதிக்கும். தேர்தல் பயிற்சி வகுப்பில் தூங்காதீர்கள். ம் யார் சொல்கிறாங்கனாக்க, சென்னை தலைமை செயலகத்தில் நேற்று சத்யபிரத சாகு பேட்டி அளித்த போது வாக்கு பதிவை சிறப்பான முறையில் நடத்தி முடிப்பதற்கு மூணு கட்ட பயிற்சிகள் பயிற்சி பெற்ற மாஸ்டர் பயிற்றுனர்களால் வழங்கப்படுகிறது. அதிலே தூங்குவது, செல்போன் பார்ப்பது போன்ற செயல்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். மிக முக்கியமான பொறுப்பை உணர்ந்து தேர்தல் பணி அலுவலகங்கள் நடந்து ஆமாம் நடந்து கொள்ள வேண்டும். இதில் பலர் ஏற்கனவே பணி அனுபவம் பெற்றவர்கள் உள்ளனர் என்று கூறினார். ஆமாம், உங்கள் பேர் வந்து போச்சு, என்னது, சத்யபிரத சாகு அவர்களே. இந்த உலகத்தில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, வேலை ஸ்தாபனங்கள் சொல்கிறவங்க, அலுவலகங்கள் சொல்லுவாங்க, ஃபோன் அலோடு இருக்கக்கூடாது. Phone do not allow the phone inside to the company. ஃபோனெல்லாம் வச்சு ஒழிச்சு போடுங்க. ஃபோனெல்லாம் வச்சு ஒழிச்சு போடுங்க. ஃபோனை வச்சுக்கின்னு பேசுறதுக்கு. போரூர், சென்னை போரூரில் வீட்டில் விளையாடிய ஒன்றரை வயது பையன் குழந்தையின் தலையில் சிக்கிய பாத்திரம் தீயணைப்பு வீரர்கள் லாவகமாக மீட்டனர். சென்னை சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாளுக்கு பிரம்மோற்சவம். பதிலளிக்க பொது தீட்சிதர்களுக்கு ஹைகோர்ட் கெடு. வில்லிவாக்கத்தில் கண்டெய்னர் லாரியில் கொண்டு வந்த பாஜனதா கொடிகள், தொப்பிகள் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படை அது ரெடி.
வீட்டில் பதுக்கி வைத்திருந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மது பாட்டில்கள் பறிமுதல். பெண் கைது. எங்க நாகையில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பேர் அன்பு செல்வி மயிலாட் மயிலாடு அன்பு என்ற பெயரை வைத்துக்கொண்டு செல்வி என்ற பெயரையும் வைத்துக்கொண்டு, செல்விக்கு வேணாம் வந்தவங்களோ வேணும் தெரியல, மயிலாட் அன்பு என்ற பெயரையும் செல்வி என்ற பெயரையும் வைத்துக்கொண்டு தாயிற் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை இப்படி பாடல்களை பாடிக்கொண்டு மக்களை கொன்று குவியத்திற்காக கள்ளத்தனத்தில் சரக்கை விற்று கொன்ற அந்த தாய்மாருக்கு தண்டனை கொடுக்காம விட்டுடுங்க. ஆளுங்க குத்துங்க எஜமா குத்துங்க குத்துங்க எஜமா குத்துங்க. அப்புறம் பிடிச்சாங்களே ஒரு லட்சத்தி முந்நூற்றி ஐம்பது இருக்குமோ, ஒரு ஒரு லட்சத்தை அப்படி அமுக்கிக்கிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதை மட்டும் தலையில் எழுதி விட்டுருவாங்களோ, செஞ்சுருப்பாங்கப்போ. சூப்பர் கவர்மெண்ட் செஞ்சுருக்கோம். அரசியலையும் ஆன்மீகத்தையும் பிரித்து பார்க்கக்கூடாது அண்ணாமலை பேட்டி. அப்போது நீங்கள் ஒரு காரியம் பண்ணுங்கள், பேசாமல் அந்த காலம் இருக்குதுல்ல. இப்போ ஜீசஸ் பிறந்த வருஷம் என்னது, ஒன்றாம் நூற்றாண்டா, கிபி ஒன்றாம் நூற்றாண்டான முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் தான் அவர் வாழ்ந்தார். மத குருமார்கள் ரொம்ப மோசமானவனுங்க. மத குருமார்கள் சொல்கிறது தான் மன்னரை கேட்பான், அப்படி கேட்கலன்னா முடிஞ்சது கதை. பேசாமல் இவங்ககிட்ட நாட்டை ஒப்படைச்சிடுங்களா மத குருமார்கள். மத குருமா அவங்க எதுக்கு அரசியலும் ஆன்மீகமும் ஒன்றுன்றீங்க? பேசாமல் நாட்டை திருப்பி அந்த மத குருமார்கள்கிட்டே கொடுத்துடுங்க. மதகுருமார்கள், மன்னர்கள், காவலர்கள் தான் இந்த நாட்டை கேவலமாக மாற்றினா. அப்போ ரெண்டு பேரும் நாங்கள் ஒரு அடிமை ஒரு வீரன், ஒரு ரெண்டு அடிமைகளை சண்டை போட்டுக்கிட்டு அது ஒருத்தன் ஜெயிச்சு அவனுக்கு விடுதலை கொடுப்பான். அந்த மாதிரி ஒரு காலம் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எஸ், சர்வாதிகாரம், டிக்டேட்டிங், இல்லை அவனுக்கு திருந்த மாட்டானுங்க. நிறைய தண்டனை வேணும். செல்ஃபோனில் கிரிக்கெட்டு பார்த்தபடி பஸ்ஸை ஓட்டிய டிரைவர். வாகனங்கள் மீது மோதுவது போல் சென்றதால் பயணிகள் கூச்சல் பரபரப்பு. அப்பா, இது வந்து இது மிகப்பெரிய தப்பு. இந்த நான் என் ஆஃபீஸ் என்னோட எனக்கு அங்கே வேலை பார்க்குறதுக்கு முன்னெல்லாம் விளம்பரம் கொடுப்பேன். அதில் main condition, the person do not what keep cellphone. செல்ஃபோனே இல்லாதவர்களுக்கு மட்டும்தான் என் ஆஃபீஸில் வேலை சொல்லி விளம்பரம் கொடுத்து ஒரு பையனும் வரலாம். எனக்கு ரொம்ப நன்றி, நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த டிரைவரை கீழே எருக்கி எல்லோரும் சேர்ந்து எருக்கி தனியாக ஒரு மரத்தில் போய் கட்டிட்டு ஆ என்ன பண்ணியிருக்கணும், பலார் பலார்னு வரிசையில் வந்து ஆளுக்கு ஒரு அறை விட்டுருக்கணும். இதை பப்ளிக் பார்த்துருந்தா இந்த மாதிரி அவனும் இந்த செல்ஃபோனு வச்சுக்கின்னு வீடியோ பார்க்குறது, கிரிக்கெட் பார்க்குறது, அப்புறம் மயிரை பிடுங்கிறது, எல்லாம் சீ மனுஷங்களாடா நீங்கள், அறிவில்லாத முட்டா பயலோட. கிராமத்தில் புகுந்த இரண்டு முதலைகள் பிடிபட்டன.
ஆமாம், கோழியை கடிக்க முயன்றதை கண்டு விவசாயி அதிர்ச்சி. நல்ல வேளை முதல்ல பிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தருவேன், நம்ம மவுண்டோட ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல் இருக்குதுல்ல, அது ஒட்டின மாதிரி ஒரு கூவம் இருக்கும் தெரியுங்களா? ஆமாம், அதை படகு துறையாக ஆக போகிறேன், எல்லாம் லவ்வர்ஸ் எல்லாம் ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு போனால் கூட பார்க்கலாம், அப்படியே குட்டி சோறு மாதிரி இருக்கும். சரி, பா மத்திய அரசுக்கு பணம் கொடுத்தது, பாதி வேலை நடந்தது. அதுக்கப்புறம் அப்படியே விட்டாங்க, கடுப்பில் போட்டாங்க, நல்லா வாயில் போட்டுக்கினாங்க. எல்லா மக்கள் கேள்வி கேட்குறாங்க, என்னங்க அதை அப்படியே விட்டீங்களே? ஏப்பா முதல்ல வந்துடுச்சுப்பா. முதலையா? பாதி பணம் அது சொல்லாச்சு, மீதி பணம் முதலைய பிடிக்கிறதுக்கு வச்சுனுங்கிறன்னாரு கருணாநிதி. அப்படியே போட்ட கருணாநிதி மகன் நம்ம தலைவர் மு க ஸ்டாலின். அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சூப்பரோ சூப்பர் சினிமா நடிகனாச்சே. கோவை இரண்டு நாளில் மூணு பேர் சாவு. வெள்ளியங்கிரி மலையில் அடுத்தடுத்த உயிரிழப்புகளால் பக்தர்கள் அதிர்ச்சி. கட்டுப்பாடுகளை விதித்தது வனத்துறை. திருப்பத்தூர் அறிமுக கூட்டத்தில் வேட்பாளரின் வைரக்கல் பதித்த பேனா மாயம். மதுரை காலாவதியான காய்ச்சல் மருந்தை குடித்த சிறுமி சாவு. கடலூர் வாகனம் மோதி மாணவர்கள் உள்பட மூணு பேர் பலி. கலை நிகழ்ச்சி பார்த்துவிட்டு மோட்டார் சைக்கிளில் வந்தபோது பரிதாபம். விபத்தில் பலியான சதீஷ்குமார் வெங்கடேஷன் பரணி. ஈரோடு மார்ச் இருபத்தி ஆறு எழுபத்து ரெண்டு மணி நேர கெடு அளித்த டாக்டர்கள். கணேசமூர்த்தி எம்பிக்கு கோவை ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை, நினைவு திரும்பவில்லை. தேர்தல் அலுவலகம் முன் திரண்ட கட்சியினர். விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட நேற்று ஒரே நாளில் பாமக, அதிமுக, விசிக, பகுஜன் சமாஜ் உள்ளிட்ட கட்சி வேட்பாளர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்தனர். இதனால் தேர்தல் அலுவலகமான விழுப்புரம் கலெக்டர் அலுவலகம் முன்பு கட்சியினர் திரண்டு நிற்பதை படத்தில் காணலாம். நாமக்கல் ஆவணங்கள் இன்றி கொண்டு சென்ற வியாபாரியிடம் ரூபாய் பதினஞ்சு கோடி நகைகள் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நடவடிக்கை. லண்டன் மார்ச் இருபத்தி ஆறு லண்டனில் விபத்து. இந்திய ஆராய்ச்சி மாணவி பலி. சைக்கிளில் சென்றவர் லாரி மீது மோதியது.
பம்பை ஆற்றில் ஐயப்பனுக்கு ஆராட்டு. வயநாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் ராகுல் காந்திக்கு அமேதியில் கிடைத்த முடிவு தான் வயநாட்டில் கிடக்கும் பா ஜனதா வேட்பாளர் சொல்கிறார். காங்டோக் சட்டசபை தேர்தலில் சிக்கிம் முதல் மந்திரி இரண்டு தொகுதிகளில் போட்டி முன்னாள் முதல் மந்திரிக்கு எதிராக மனைவியை நிறுத்தினார். சென்னை கேள்விக்கு பதிலளித்தால் பணம் தருவதாக விளம்பரம். பா ஜனதா மீது தேர்தல் கமிஷனிடம் திமுக புகார். புவனேஸ்வர் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் களத்தில் மத்திய மந்திரி தர்மேந்திரா பிரதான் பூரி ஜெகநாதர் கோவிலில் வழிபட்டார். சென்னை இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மாணவர்களுக்கு கவர்னர் வாழ்த்து. கோடா ஆற்றில் மூழ்கி மூணு சிறுவர்கள் சாவு, ஹோலி கொண்டாட்டத்தில் சோகம். சென்னை தகுதி தேர்வு விண்ணப்ப கட்டணம் உயர்வு, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம். புதுடெல்லி டெல்லியில் ஹோலி கொண்டாட்டத்தில் மின்சாரம் தாக்கி ஆறு பேர் காயம். பெய்ஜிங் ஆறு நாட்கள் சுற்றுப்பயணம் சீனா சென்றார் இலங்கை பிரதமர். பெங்களூரு கட்சியை கலைத்து விட்டு மீண்டும் ப ஜனதாவில் சேர்ந்தார் ஜனார்தன ரெட்டி. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தாய் கட்சிக்கு திரும்பினார். திறந்த வெளி கழிவறை உள்ளதாக குற்றச்சாட்டு. போதை மறுவாழ்வு மையங்களில் விதி மீறல் குறித்து பதில் மனு மத்திய மாநில அரசுகளுக்கு ஹைகோர்ட் அதிரடி உத்தரவு. என்ன ஹைகோர்ட் நீதிபதி அவர்களே, என்ன பேசுகிறீர்கள் நீங்கள்? என்ன பேசுகிறீர்கள் நீங்கள்? தெரிந்து பேசுகிறீர்களா அளவா? ம் என்ன இது? போதை மறுவாழ்வு மையங்கள் மட்டும்தான் விதி மீறல் குறித்து பதில் கூற வேண்டுமா? இங்கே இந்த ரோடு, இங்கே இந்த ரோடு, இங்கே இந்த பள்ளம், இங்கே இந்த மோடு, இங்கே இந்த நாத்தம், இங்கே இந்த செத்து கிடக்கும் ஆடு மாடு பன்னி இன்னி பீ ஈ சாக்கடை கீக்கடை எல்லாம் திறந்த வெளியில் தான் இருக்கிறது. இதை நீங்கள் கேட்க மாட்டீர்களா ஹைகோர்ட்? இதை நீங்கள் கேட்க மாட்டீர்களா ஹைகோர்ட் நீதிபதி அவர்களே? இந்தியாவே நாறு கருமம், மூத்திர சந்து, அந்த சந்து, இந்த சந்து, என்னங்க நீங்கள்? போங்க போங்க, நீங்கள் சரியாக பேசுகிறங்க, உங்களுக்கு உண்மை தெரிலங்க. தங்க நகைகளை பறிமுதல் செய்தால் கடைகளை மூடுவதை தவிர வேறு வழி இல்லை. தலைமை தேர்தல் அதிகாரியிடம் தங்க நகை தயாரிப்பாளர்கள் ஆதங்கம். கொஞ்ச நாளைக்கு மூடி வைங்க. என்ன இப்போ நீங்கள் தயாரிக்கிறீங்க, அதை அதை அமுச்சு வைக்க வைக்கிறீங்க. வாங்குறவன் எல்லாம் பினாமி, வாங்குறவன் எல்லாருமா பினாமி. கொஞ்ச நாள் பினாமி வராமல் இருந்தால் என்ன, கொஞ்ச நாள் தங்கம் தயாரிக்கிறத ஸ்டாப் பண்ணி தான் வாங்கிங்களா? இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிருந்தீங்கனாக்கா அப்புறம் வந்து நான் வந்து ஈடிக்கு அப்புறம் வந்து அது இன்கம் டேக்ஸாக அவங்களுக்கு எல்லாம் வந்து சொல்லிவிடுவேன். இந்த மாதிரி எல்லா நகை கடையிலையும் அவன் ஒரு பத்து வருஷமாக நகை வாங்கினான், அவன் பேர், ஊர், அட்ரஸ் கிட்ரஸ், செல்ஃபோன் கார்டு, பேன் கார்டு, இந்த கார்டு அந்த கார்டு, மொத்த டீட்டெயில்ஸு வாங்க, கம்ப்யூட்டரில் போடுங்க. அவன் யார், என்ன, எப்படி அவன் நகை வாங்கினான், யாருடைய பின்னாமி எல்லாத்தையும் கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்க முடியாதா? வெரி சிம்பிளுங்க. கட்சிக்காரங்க மொத்த பணமும் இப்படி தான் க்யூவில் போய் வாங்குறானுங்க. அவனுக்கு தான் பினாமிஸ், அவங்க தான் பினாமிங்க. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிர்வாகம் சார்பில் வைப்பு நிதி உங்கள் அருகில் சிறப்பு முகாம் நாளை நடக்குகிறது. நாளை நடக்கிறது தான் வைப்பு நிதி முகாமாக. நடத்துங்க, நட்டுங்க. ம் சுகர் இருக்குதான்னு சொல்லி ஒரு முகாமு, அப்புறம் பல்லு இருந்துச்சே இதுக்கு ஒரு முகாம். எத்தனை முகங்கள் உங்களுக்கு? முகாம் அல்ல அது, முகங்கள், திருட்டு முகங்கள், போலி முகங்கள். வைப்பு நிதியா திருடன் இருக்கான்லப்பா, திருடன் அவங்ககிட்ட கொண்டு போய் சாவியை கொடுத்துருப்ப. இப்படிதான் அந்த கதை. வைப்பு நிதி எங்கே வைக்கணுமா? வைப்பு நிதி உங்கள் அருகிலாம், உங்கள் அருகிலாம் பேசாமல் அவன் வீட்டு பீரோலையும் எடுத்து போய் வச்சுடுப்பா. ஒரு பேங்க்கு இந்த மகளிர் பணம்னு சொல்லிட்டு ஒரு நாலு அஞ்சு மாதமாக போடுறாங்களா, போட்ட அன்றைக்கே பேங்க் லாக் ஆயிடுச்சுப்பா. இன்ன வரைக்கும் போகிற எடுக்க முடியல. அங்கே இருக்கிற பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கும் படிக்க தெரில, இதுக்கும் எடுக்க தெரில. அவங்க லாக் பண்ணால் அவங்களுக்கு போயிடும். செல்ல கிளிகளாம் பள்ளியிலே, செவந்தி பூக்களாம் தொட்டினிலே, என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை? செல்ல கிளிகளாம் பள்ளியிலே, செவ்வந்தி பூக்களாம் தோட்டினிலே, என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை? தூங்குங்க செல்லங்களே, தொட்டிலில் தூங்கி கொண்டிருக்கிற செல்லங்கள் இங்கே பெரியவங்களாக மாறினா தான் இந்த உலகம் திருந்தோம். அது வரைக்கும் இந்த உலகம் அயோக்கியத்தால் ஆளாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அவங்கள பார்க்குற சின்ன குழந்தை, உங்கள்கிட்ட இருக்கிற அறிவு உன் அப்பனுக்கு இல்லை, உன் தாத்தனுக்கு இல்லை, இங்கே அரசாங்கம் நடத்துகிற எவனுக்குமே இல்லை. Peoples very very smart I what. நீங்கள் பெரியவர்கள் ஆனதும் இந்த நாட்டை விடாதீர்கள்.